அடக்க முடியலையே, அடக்க முடியலையே, அடக்க முடியலையே. ஆ, ஃபுல்லா டிராபிக்கா இருக்கு. ஐயோ, ஆத்திரத்தை அடக்கலாம், உம் அடக்க முடியலையே. இந்த பஸ்ஸுக்காரன் வேற, ஐயோ இப்பதான் வருவான். உம், சீக்கிரமா போய் தொலைங்கடா. இப்பதான் வந்து எல்லாம் லைன்ல நிப்பானுங்க. டிராபிக் ஜாம் ஆகுது, கன்றாவி ஆகுது, ஒரு ஃப்ரீயாவே விட மாட்டானுங்க. ச்சீ, சீக்கிரமா போங்கடா போ.
ஏ தம்பி
யார் யா நீ?
நல்லா இருக்கியாப்பா?
யார் நீ? எனக்கு
நீ இவன் தானே கேட்டுருவோம். இந்த சன்
சன்னு என்ன சன்னு
ஆஹ் சன் இல்ல, சோம
சோம்பு புடியா? சோம்பு புடி அங்க விக்கிறாங்க, போங்கங்க.
இல்ல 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 அது
என்ன சொல்ல வர? சீக்கிரமா சொல்லு, எனக்கு அர்ஜென்ட் வேலை இருக்கு.
சோமசுந்தரத்தோட பையன் தானேப்பா நீ?
சோமசுந்தரத்து உங்களுக்கு எப்படி தெரியும்?
பா அவரு என் ஃப்ரெண்டுப்பா, தோஸ்து, நாங்க ரெண்டு பேரும்.
ஓ ஓ, அப்படியா சார்?
ஆ நல்லா இருக்கியாப்பா?
சரி சார், சரி சார், நல்லது சார், நல்லது சார்.
அப்பா அப்பா வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
நான் எல்லாம் உங்க புண்ணியத்துல நல்லா இருக்காங்க சார். இப்ப நான் ஒரு அர்ஜென்ட்டான வேலைக்கு போறேன் சார்.
ஏன் புண்ணியத்திலையா? இல்ல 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 நிருப்பா, எங்கப்பா இவ்வளவு அர்ஜென்டா போற? என் கால் என்ன உடஞ்சிருச்சா?
இல்ல சார், காலு அது காலு காலு தான் சார் கொஞ்சம் நடுங்குது. நான் போயிட்டு வந்துடுறேன் சார்.
ஓ
பக்கத்துல ஒரு ரெண்டு நிமிஷத்துல போயிட்டு வந்துடுறேன். என்ன
இருப்பா இருப்பா, அர்ஜென்ட் படாத இரு. நீ எங்க போற நீ சொல்லு, நான் உன்னை டிராப் பண்றேன்.
சார், நீங்க அதெல்லாம் டிராப் பண்ண முடியாது, நான் தான் டிராப் பண்ணணும்.
எது?
நான் உ- எ- அது சார்,
ஓ ஓ ஓகே ஓகே ஓகே, ஒன்னும் பிரச்சனை இல்ல, நீ போயிட்டு வா, நான் வெயிட் பண்றேன். உன்னை இன்னைக்கு வீட்டுல உன்னை நான் தான் டிராப் பண்ணுவேன், சரியா?
நீங்க என்ன டிராப் பண்ணுங்க, நான் அதுக்கு முன்னாடி டிராப் பண்ண.
அப்பா நல்லா இருக்காருல்ல?
அப்பா நல்லா இருக்காரு, இப்ப நான் நல்லா இருக்கணும். என்ன ஆளை விடு
உன்னை உன்னை பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருப்பா.
சார், விட்டுருங்க சார்.
அது என்னமோ தெரியல, உன் ஃபேஸ பார்த்தா எனக்கு ரொம்ப பூரிப்பா ஆகுதுப்பா. ஆமா, அப்படியே போயிடாத, தயவு செய்து நான் இங்கேயே நிக்கிறேன், வா.
பூரிப்பா ஆகுதா?
உன்னை நான் வீட்டுல போய் டிராப் பண்ணிட்டு போறேன், சரியா?
இவங்கிட்ட இருந்து எப்படியாவது எஸ்கேப் ஆகணுமே. ஆ, ஒண்ணும் இல்ல அங்கிள், போயிட்டு வந்துடுறேன் அங்கிள், போயிட்டு வந்துடுறேன், இங்கேயே இருங்க.
வெயிட் பண்றேன்ப்பா.
ஆ, கண்டிப்பா வெயிட் பண்ணுங்க, வந்துரு வந்துருவேன் வந்துருவேன் வந்துடுறேன்.
வந்துருவல்ல? வந்துருவல்ல? சீக்கிரம் வந்துடுறா, நான் இங்கேயே வெயிட் பண்றேன், வா.
ஆ வந்துடுறேன்.
வா, எப்படியோ அந்த ஃப்ரெண்டு பையனை பார்த்தாச்சு. வெயிட் பண்ணுவோம், கூட்டிட்டு போவோம் வந்து. எங்க தம்பியை காணோம், பாலத்துக்கு அடியில போயிட்டானோ? வரட்டும், இவன் வந்து கூட்டிட்டு போயிடலான்னு பார்த்தா இவன் இவ்வளவு நேரம் ஆனானே. இன்னைக்கு பொழப்பு நமக்கு போயிடும் போலயே. ஐயோ, வீட்டுல பொண்டாட்டி வேற, காசு இல்ல,
பையா ஆட்டோ வருமா?
சவாரி வந்திருக்குடா.
பையா ஆட்டோ வருமா?
எங்க போனோம்?
திருட்டு
திருவென்றூர். ஆயிரத்தி ஐநூறு ஆகும்.
ஆயிரத்தி ஐநூறா பையா? பாட்டு சொல் பையா.
ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபாய்.
ஆ ஓகே பையா.
இன்னைக்கு சவாரி இவனை வச்சு முடிச்சிட வேண்டியது. ஐயோ, ஆ ஃப்ரெண்டோட பையன் வேற இருக்கிறானே.
என்ன பையா? ஆ என்ன சொல்றீங்க?
இருடா நீ வேற, இருடா.
मैं जा रहा हूँ பையா. ஆ
ஐயோ, ஃபர்ஸ்ட் நமக்கு காசு தான் முக்கியம். இவனை டிராப் பண்ணிட்டு வந்து கூட்டிட்டு போயிடலாமா? ரைட்டு. தம்பி இன்னும் வரல, பாலத்துக்கு அடியில தான் இருக்கான் போல. போலாமா?
ஆ போலாம் பையா.
உட்காரு.
ம்.
பையா என்ன எடுக்காதா?
ஒ- ఒక நிமிஷம். சி, நீ வேற.
பையா ஆடுது பையா.
உட்காரு, போலாமா?
ஆ போலாம்.
அங்கிள் அங்கிள், என்ன விட்டு எங்க போறீங்க?
ஐயோ, இவன் வேற வந்துட்டானே.
பையா பையா டைம் பையா.
யார் அங்கிள் அவன்?
இவன் ஒரு பக்கம் இ- இரு இரு.
பைத்தியக்காரன் மாதிரி இருக்கான்.
ஏய், நீ உனக்கா வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி டைம் ஆகி போச்சுடா.
ஏய்
ஆ.
போடா, எனக்கு சவாரி தான்டா முக்கியம்.
ஓ.
பையா பையா.
நான் நடந்து போனாலே இந்நேரம் வீட்டுக்கு போய் சேர்ந்திருப்பேன். இவனுக்காக வெயிட் பண்ணி இவன் ஆளை பார்த்தா என்ன விட்டு போயின்னு இருக்கான். இந்த மாதிரி தான் நிறைய பேர் சுத்தின்னு இருக்காங்க செல்ஃபிஷா. என்ன பண்றது, எல்லாம் தலையெழுத்து.